வணக்கம் நண்பர்களே, நாம இந்த பதிவில் கண்ணியமாக நடக்க விரும்பும் கடக ராசிக்காரர்களுக்கு அடுத்த முப்பது நாட்கள் என்ன சாதகம் என்ன பாதகம் எனவும், புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம், ஆயில்யம் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் தனித்தனியாக என்ன நல்ல பலன்கள், என்ன சாதகம் என்ன பாதகம் என்பதை தான் நாம இந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவும் பிடிக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவுமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் வந்தடையும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். வாங்க தொடர்ந்து நாம கண்ணியமா நடக்க விரும்பும் கடக ராசிக்காரர்களுக்கு அடுத்த முப்பது நாட்கள் என்ன சாதகம் என்ன பாதகம் என்பதை தொடர்ந்து பார்க்கலாங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு முதல்ல குருவின் சந்திரனின் அம்சத்துல பிறந்த இவங்களுக்கு புத்தி கூர்மையும் அறிவாற்றலும் எந்த செயலையும் திட்டமிட்டு செய்யும் சக்தி இவங்க கிட்ட இயல்பாகவே இருக்குங்க. பிறக்கும் இந்த மாதம் உங்களுக்கு வசந்த மாதமாகவே அமையுங்க. இது நாள் வரையில் நீங்கள் அடைந்த சங்கடங்கள் எல்லாமே லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கும் குரு இனி இல்லாம செய்வாருங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணுங்க நீங்க எல்லா விஷயங்கள்லுமே. தொழில் வியாபாரம் வேலையில் இருந்த நெருக்கடிகள் விலகுங்க. சிலருக்கு புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றி வாய்ப்புன்னே சொல்லலாங்க. வருவாய் அதிகரிக்கும், தைரியம் நம்பிக்கையும் அதிகரித்து காணப்படுங்க. உங்களுக்கு குடும்பத்தில் சுக நிகழ்ச்சிகள் நடந்தே தீருங்க. குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கவங்களா இருந்தா உங்களது கனவு நனவாகும் மாதம்னே சொல்லலாங்க இந்த மாதத்தை. திருமண வயதுல இருக்கவங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும் வாய்ப்புமே இருக்குங்க. கடகம் புனர்பூசம் நட்சத்திரக்காரங்கள் உங்கள் வாழ்க்கையில் தொட்டதெல்லாம் இனி பொன்னாகும் காலம்னே சொல்லலாங்க. இருந்தாலும் அஷ்டமஸ்தானத்துல சனி இருக்கிறதுனால உடல்நிலையில் நீங்க ரொம்பவும் கவனம் செலுத்துவது ரொம்பவும் நல்லதுங்க. தன குடும்பாதிபதியா இருக்கிற லாபஸ்தானத்துல குருவுடன் இணைஞ்சு இவர் இருக்கிறதுனால குடும்ப பிரச்சனை மறையுங்க. வாழ்க்கை துணை உங்களை புரிந்து கொண்டு நல்ல விதமா உங்ககிட்ட செயல்படுவாங்க. பெண்களுக்கு இந்த மாதம் யோகமான மாதம்னே சொல்லலாங்க. பொன் பொருள் எல்லாமே வந்து சேரும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும் மாதம் இந்த மாதம் உங்களுக்குங்க. சிலருக்கு எல்லாமே புதிய வீட்டுல குடியேறும் வாய்ப்புகளும் இருக்குங்க. வேலை வாய்ப்பிற்காக காத்திருக்கவங்களா இருந்தா உங்களுக்கு எதிர்பார்த்து நல்ல தகவல் நல்ல வேலை வாய்ப்பு வந்து சேருங்க. விவசாயிகள் இந்த மாதம் மிகவும் கவனமா இருக்கணுங்க. அரசியல்வாதிகளின் எண்ணம் நிறைவேறும் மாதம்னே சொல்லலாங்க இந்த மாதத்தை. பணியாளர்களின் நிலை உயர்ந்து காணப்பட போகுது. மாணவர்களின் மேற்படிப்பு எண்ணம் நல்லபடியா நிறைவேறுங்க. மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இந்த மாதம் மே முப்பத்தி ஒண்ணுல இருக்குங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் என்னென்னு பார்த்தா இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்பது, முப்பது இந்த நான்கு நாட்களுமே அதிர்ஷ்டம் தரும் நாட்களா இருக்குங்க. நீங்க நல்ல காரியங்கள் செய்யவும் சிறந்த தொழில் அமைத்து கொள்ளவும் இந்த நான்கு நாட்களையும் பயன்படுத்தி கொள்ளலாங்க. மேலும் உங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய இன்னல்களில் இருந்து நீங்கள் விலக நந்தீஸ்வரரை வழிபட உங்களது வாழ்வில் நல்ல முன்னேற்றம் உண்டாகுங்க.
அடுத்து கடகம் ராசியில உள்ள பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு என்ன சாதகம், என்ன பாதகம், என்ன நன்மை தீமை அடுத்த முப்பது நாட்கள்ல வரப்போகுது என்பதை நாம தொடர்ந்து பார்க்கலாம் நண்பர்களே. சனி சந்திரனின் அம்சத்தில் பிறந்த இவங்களுக்கு தெளிவான சிந்தனையும் திடமான மனமும் இருக்குங்க. சிந்தித்து செயல்பட்டு நினைத்ததை சாதிக்க கூடியவர்கள் தாங்க இவங்க. பிறக்கும் வைகாசி மாதம் அதிர்ஷ்டம் தரும் மாதமா அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாங்க இவங்களுக்கு. சனி பகவான் எட்டுல சஞ்சாரம் செஞ்சுட்டு மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கும் கேது, பதினோராம் இடத்தில் சஞ்சரிக்கும் குரு, சூரியன் இவங்க எல்லாமே சேர்ந்து உங்கள் முயற்சிகளை வெற்றியடைய செய்வாங்கங்க. தொழிலில் இருந்த தடைகள் அனைத்துமே விலக போகுதுங்க. உங்களுக்கு உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் ஒரு முடிவிற்கு வரப்போகுதுங்க. விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும் வாய்ப்புமே உங்களுக்கு இருக்கு. மேலும் நீங்கள் பதவி உயர்வு உண்டாகும் வாய்ப்புமே உங்களுக்காக காத்து கொண்டிருக்குன்னே சொல்லலாங்க. பணியாளர்கள் நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். பொருளாதார நிலை உயர்ந்து காணப்படுங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். இதுவரையில் இருந்த அனைத்து சங்கடங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும்னே சொல்லலாங்க. தம்பதியருக்குள் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகி ஒற்றுமை ஏற்படுங்க. திருமண வயதில் இருக்கவங்களுக்கு வரன் அமையுங்க. பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகள் ஒரு முடிவிற்கு வரப்போகுதுங்க. வழக்குகள் உங்களுக்கு சாதகமா அமையும்னே சொல்லலாங்க. பொன் பொருள் சேரும் வாய்ப்பும் உங்களுக்காக காத்து கொண்டிருக்குன்னே சொல்லலாங்க. சிலர் எல்லாமே புதிய வாகனம் வாங்குவது வாங்கும் எண்ணம் இருக்கவங்களுக்கு அந்த ஆசை நிறைவேறும்னே சொல்லலாங்க. பெண்களுக்கு இந்த மாதம் விருப்பம் பூர்த்தியாகும் மாதமா அமைஞ்சிருக்கு. சுய தொழில் செய்யும் பெண்களா இருந்தா உங்களது நிலை உயர்ந்து காணப்படுங்க. பணிபுரியும் இடத்தில் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரித்து காணப்படும். புதிய பொறுப்புகள் வந்து சேருங்க. இதன் மூலம் பல நன்மைகளும் உங்களுக்கு வந்து சேருங்க. அரசியல்வாதிகளாக இருந்தால் உங்களுக்கு புதிய பொறுப்பு, எதிர்பார்த்த பதவி கட்டாயம் கிடைக்குங்க. விவசாயிகள் இந்த மாதம் விளைச்சலில் கவனம் செலுத்துவது ரொம்பவும் நல்லதுங்க. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் ஏற்படுங்க. மாணவர்கள் விரும்பிய பாடப்பிரிவில் விருப்பப்பட்ட கல்லூரியில் சேரும் வாய்ப்பும் இருக்குங்க. சந்திராஷ்டமம் உங்களுக்கு ஜூன் ஒண்ணுங்க. அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் என்னன்னு பார்த்தா பதினேழு, இருபது, இருபத்தாறு, இருபத்தி ஒன்பதுங்க. இந்த நான்கு நாட்களும் அதிர்ஷ்டம் தரும் நாட்களாக அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாங்க. மேலும் உங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய இன்னல்களிலிருந்து நீங்கள் தப்பித்து கொள்ள சனீஸ்வர வழிபாடை மேற்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாம சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வர உங்களது நலம் அனைத்துலையுமே நலம் உண்டாகுங்க. மேலும் நீங்கள் செய்யும் காரியங்களில் ஏற்படும் தடைகளில் இருந்து விலக்கு பெறவும் சனீஸ்வர பகவான் உங்களுக்கு உறுதுணையா இருப்பாருங்க. அடுத்து கடகம் ராசியில இருக்க ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு என்ன என்ன நற்பலன்கள், என்ன சாதகம், என்ன பாதகம் என்பதை நாம தொடர்ந்து பார்க்கலாங்க. புதன் சந்திரனின் அம்சத்தில் பிறந்த இவங்களுக்கு புத்திசாலித்தனம், திட்டமிட்டு செயல்படும் திறன் இயல்பாகவே இருக்குங்க. பிறக்கும் இந்த மாதம் இவங்களுக்கு வாழ்வில் அதிர்ஷ்டத்தை வழங்கும் மாதமா இருக்குங்க. உங்கள் நட்சத்திரநாதன் மாதத்தின் முற்பகுதியில ஜீவனஸ்தானத்துல சஞ்சாரம் செய்கிறாருங்க. இதன் மூலம் உங்களுக்கு என்ன நன்மைன்னு பார்த்தா புதிய சொத்துக்கள் வாங்குதல், புதிய ஒப்பந்தங்கள் என நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு அமையுங்க. மேலும் புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடவும் நிறைய நல்ல பலன்கள் இருக்குங்க. கலைஞர்களுக்கு எல்லாமே வேலை வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க. பதினொன்றில் சூரியன் சஞ்சாரம் செய்யறதுனால அரசு வழி முயற்சிகள் வெற்றியடையும் வாய்ப்புமே இருக்குங்க உங்களுக்கு. வேலை வாய்ப்பிற்காக காத்து கொண்டிருக்கவங்களா இருந்தா எதிர்பார்த்த தகவல்கள், நல்ல தகவல்கள் உங்களை விரைவில் வந்து சேருங்க. தொழிலில் இருந்த அனைத்து தடைகளுமே விலகி நன்மை உண்டாகுங்க உங்களுக்கு. உத்தியோகத்தில் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும் பல வாய்ப்புகளும் இருக்கு. விரும்பிய இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்குங்க. தொழிலில் இருந்த போட்டியாளர்கள் விலகி செல்ல போறாங்க. உங்களது தனித்திறமை வெளிப்பட்டு காணப்படுங்க. உங்களுக்கு வழக்கு சாதகமா அமையும். பெண்களுக்கு இந்த மாதம் இனிய மாதமா அமைஞ்சிருக்குங்க. திருமண வயதுல இருக்கவங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த அனைத்து சங்கடங்களும் விலகுங்க. சிலருக்கு எல்லாமே குழந்தை பாக்கியம் இல்லை என்று வருத்தப்படுறவங்களுக்கு இந்த மாதம் குழந்தை பாக்கியம் உண்டாகுங்க. பூர்வீக சொத்தில் ஏற்பட்ட வழக்குகள் உங்களுக்கு சாதகமா அமையும். குலதெய்வ அருள் உண்டாகும் மாதம் இந்த மாதம்ங்க. வாழ்க்கை துணையுடன் இணக்கம் ஏற்படும். சிலர் புதிய வாகனம் வாங்க விரும்பும் எண்ணம் நிறைவேறுங்க. அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயர்ந்து காணப்படுங்க. விவசாயிகள் கவனமா செயல்படுவதால் எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு உண்டாகுங்க. மாணவர்களின் விருப்பம் நிறைவேறும் மாதம்னே சொல்லலாங்க இந்த மாதத்தை. மேலும் சந்திராஷ்டமம் உங்களுக்கு இரண்டாம் தேதிங்க. மேலும் அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் என்னன்னு பார்த்தா பதினாலு, இருபது, இருபத்தி மூன்று, இருபத்தி ஒன்பது இந்த நான்கு நாட்களும் அதிர்ஷ்டம் தரும் நாட்களாக அமைஞ்சிருக்குங்க. நீங்க செய்யக்கூடிய நல்ல காரியங்களை இந்த நாட்களில் செய்வதன் மூலம் நல்ல பலன்கள் அடைய முடியுங்க. மேலும் உங்களது வாழ்வில் ஏற்படக்கூடிய இன்னல்களிலிருந்து தப்பித்துக் கொள்ள நீங்க பரிகாரமாக அபிராமியை வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய அனைத்து தடைகளும் விலகி நன்மை சேர்ப்பாள்ங்க அபிராமி அம்மாள். மேலும் அம்மனுக்கு நீங்கள் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி உங்களது வழிபாட்டை மேற்கொண்டு வாருங்கள். அனைத்து நன்மைகளும் உங்களை தேடி வரும். கடக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பக்தியில் நாட்டம் அதிகரித்து காணப்பட போறீங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க கிட்ட சில்லறை சண்டைகள் வந்து போகுங்க. மனதில் ஏதாவது கவலை இருந்து கொண்டு இருக்குங்க. மற்றவருக்கு கொடுத்த வாக்கை எப்படியும் காப்பாற்ற முடியுங்க உங்களால். நீண்ட நாளாக வர வேண்டிய பணம் தற்போது கைக்கு வந்து சேரும் வாய்ப்புமே இருக்குங்க. புதிய நண்பர்கள் அறிமுகம் ஆவாங்க. சில நேரங்களில் திட்டமிட்டு செயலாற்றுவதில் பின்னடைவு ஏற்படலாங்க. உறவினர்களிடையே ஏற்பட்டிருந்த அவ பெயர் நீங்குங்க. மனதில் உற்சாகம் ஏற்படுங்க. பகைவர்களால் இருந்து வந்த இடையூறுகள் மறையுங்க. திடீர் பணவரவு வரவும் வாய்ப்பு உங்களுக்கு இருக்குங்க. மனக்கவலைகள் மறையுங்க. உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு காணப்படுங்க. கூடுமான வரை தொலைதூர பயணத்தை தவிர்த்துடுங்க. நண்பர்கள் உங்கள் முயற்சிகளுக்கு பக்க பலமா இருப்பாங்க. மேலும் உங்களுக்கு நெருங்கிய உறவினர்கள் மகிழ்ச்சியுடன் செலவுகள் அதிகரிக்குங்க. பெற்றோர்களுடன் ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்குங்க. வழக்குகளில் சாதகமான போக்கு ஏற்படும். மற்றவர்களின் பேசும் வார்த்தைகளில் நிதானம் நீங்க கடைபிடிக்க வேண்டுங்க. புதிய நட்பு வட்டாரம் உருவாகும். ஆன்மீக பெரியவர்களுடனான சந்திப்பு மனதிற்கு சந்தோஷத்தை தருங்க. குடும்பத்தில் சில்லறை சண்டை வந்து போகுங்க. வண்டி வாகனம் சார்ந்த செலவுகள் அதிகரிக்கும். குடியிருக்கும் பகுதியில மற்றும் குடியிருக்கும் வீட்டுல சில மாற்றங்கள் செய்ய வேண்டி வருங்க. ஆடம்பர பொருள் சேர்க்கை உண்டாகுங்க உங்களுக்கு. மேலும் கடன் பிரச்சனைகள் ஒரு முடிவிற்கு வருங்க. வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேருங்க. வீட்டில் சுப செலவு அதிக அளவில் ஏற்படுங்க. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் பேசி எடுக்கும் முடிவுகள் நன்மையை தருங்க. மேலும் உடல் நலனில் கவனம் தேவைங்க. பிறருக்கு வாக்கு கொடுக்கறத தவிர்த்துடுங்க. குடும்பத்தில் முக்கிய விஷயங்களை திட்டமிட்டு செய்யுங்க. புதிய முயற்சிகள் நல்ல பலன் கிடைக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நம்புகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவுமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் வந்தடையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி நண்பர்களே.